இருக்கக்கூடிய டிசம்பர் 3 இயக்கத்தினுடைய தலைவர் பேராசிரியர் மருத்துவர் தா.மீ.நா.தீபக் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
இந்த அற்புதமான மாலை வேளையில் இந்த வாய்ப்பை வழங்கியிருக்கக்கூடிய தமிழர் தலைவர் ஐயா ஆசிரியர் வீரமணி அவர்களுக்கு, மாற்றுத்திறனாளிகள் சுமார் 10 லட்சம் பேர் இருக்கிறோம் தமிழ்நாட்டில். அந்த 10 லட்சம் பேரினுடைய சார்பாக உங்களுக்கு என்னுடைய சிறந்தார்ந்த அன்பையும் வாழ்த்துக்களையும் நெகிழ்ச்சியையும் உங்களிடம் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம். ஆசிரியர் ஐயா அவர்கள் கடந்த 2-3 நாட்களாக எடுத்த முயற்சியின் பலனாக இன்றைக்கு உண்மையிலேயே இந்த அரங்கத்திலே, இந்த மேடையிலே மகிழ்ச்சியோடு உட்கார்ந்திருக்கிறோம் ஐயா. கடந்த 2 நாட்களாக கடுமையான மன உளைச்சல், அந்த மன உளைச்சலை வார்த்தைகளில் எங்களால் எவ்வளவு தூரம் சொல்ல முடியும்னு என்னால் புரிந்து சொல்ல முடியல. ஆனால் அது மிக ஆழமான, ஏன் நேற்று இரவு முந்தா நேற்று இரவு 2 மணிக்கு முழிச்சேன்னு எனக்கே தெரியல. முழிச்சு தூக்கம் வரமாட்டேங்குது, அப்படியே இருந்தோம். அது சோகமாகவும் இல்லை, அது ஒரு மாதிரி மன அழுத்தம். அது எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அதற்கு ஒரு நம்முடைய குரலாக எங்களால் எட்ட முடியாத இடத்தில் இருப்பவர்கள் கூட எங்களுடைய குரலாக நின்று பேசி, தலைமைச் செயலாளர் அவர்களிடம் வரைக்கும் பேசி, இந்த கைதை நீங்கள் உறுதி செய்திருக்கிறீர்கள், இந்த சட்ட நடவடிக்கையை நீங்கள் உறுதி செய்திருக்கிறீர்கள் என்கின்ற அந்த உவகையில் தான் உங்களுக்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து இந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த இந்த ஒரு 2-3 விஷயம் எங்க கூட நீங்க ஒரு 10 நிமிஷம், ஒரு 10 நிமிடம். Thank you, thank you. ஏன்னா நான் இந்த கொஞ்சம் விரிவாக பேச வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். ஒன்று வந்துங்கய்யா, நாங்கள் பாவத்திற்கு செஞ்சதனால் இப்படி பிறந்திருக்கிறோம் என்கின்ற அந்த ஒரு செய்தி, அதற்கு அவருக்கு பதில் திருக்குறள்லயே இருக்கு. ஒரு அற்புதமான ஒரு நாள் அன்னைக்கு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தெற்காசியாவிலேயே மாற்றுத்திறனாளிகளுக்கு என்று ஒரு புது துறையை உருவாக்கி அதற்கான முதல் மானிய கோரிக்கையை அவர் சட்டமன்றத்திலே தாக்கல் செய்கிறார். அந்த சட்டமன்ற இது இது வந்து வரலாறு. அந்த அந்த மானிய கோரிக்கையில அந்த முதல்ல வந்து ஒரு குறள் இருக்கு. அந்த குறள் என்ன குறள்னா, பொறியின்மை யாருக்கும் பழி என்று அறிவறிந்து ஆழ்வினை இன்மை பழி. அந்த அந்த வள்ளுவர் பொறியின்மை யாருக்கும் பழி என்று. அந்த அந்த பொறியின்மைனா உடம்புல ஒரு அவயம், ஒரு அங்கம் இல்லாம இருந்தா அது அவர் என்ன சொல்றார் வள்ளுவர், யாருக்கும் பழி என்று. அது அம்மாவுக்கு பழி இல்லை, நமக்கு பழி இல்லை, மூதாதைக்கு பழி இல்லை. அதனாலதான் யாருக்கும் பழி என்று அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்கு அந்த குறள்ல. அதற்கப்புறம் என்ன சொல்றாங்க, தெரிந்து கொள்ள வேண்டியவைகளை தெரிந்து கொள்ளாமல், அறிவை பெருக்கிக் கொள்ளாமல் அப்படி இருக்கக்கூடிய இடத்துல அதுதான் ஊனம் என்பதை மிக தெளிவாக அந்த வள்ளுவர் சொல்லுகிறார். இந்த மகாவிஷ்ணு இதெல்லாம் படிக்கிறதுக்கு அவருக்கு பார்வை கிடையாது. இல்ல, இன்னும் கூடுதல் செய்தி நான் தோழர் அருள்மொழி அம்மா அவர்களிடம் இப்ப சொன்னேன். சங்கர் அவர்கள் நேத்து நம்ம எல்லாரும் சார்பாக எழுந்திருச்சு நின்று பேசினாரே, அவர்கிட்ட நேத்து நான் தொலைபேசியில அழைச்சு பேசினேன். அப்ப அவர் சொன்னார், அவர் வந்து பகுத்தறிவுல PhD, பகுத்தறிவுல PhD. அவரு தான் வந்து ஒரு ஆழமான பார்வையை எடுத்து வைக்கிறார். நான் எப்போதும் வந்து disability is not deficit, disability is part of diversity. அதாவது ஊனம் என்பது குறை அல்ல, அதாவது இயலாமை என்பது இயற்கை பன்முகத்தின் ஒரு முகம். இதுல என்ன ஒரு 2-3 விஷயம் நான் சொல்ல விரும்பல. ஏன்னா முதல் விஷயம், நாங்க எல்லாம் ஊனம் இல்லாதவர்கள், நீங்க எல்லாம் ஊனமுற்றவர்கள் அப்படின்னு ஒரு பார்வை வருது. We are not disable, you are disable அப்படின்னு. இந்த ரெண்டு விஷயத்துல நம்ம உடைக்கலாம். ஒரு சின்ன கருத்து, அம்மா அருள்மொழி அவர்கள், because you very close to my heart, அதனால அம்மா எடுக்கிறேன். அம்மா அவர்கள் வந்து இப்போ உதாரணம் நான் நிறைய இடத்துல நான் சொல்லியிருப்பேன், அம்மாவுக்கு தெரியும். ஆனால் இந்த மேடையில மறுபடியும் இந்த இடத்துல இந்த நேரத்துல சொன்னா புரியும் நினைக்கிறேன், அதுக்காகத்தான். இப்ப அம்மா அருள்மொழி அவர்களை காது கேட்காத ஒரு பள்ளிக்கு ஒரு ஆனுவல் டே ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடுறாங்க வச்சுக்கோமே. அந்த இடத்துல மைக் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அங்க ஒரு 3000 குழந்தைகள் முன்னாடி உட்கார்ந்து இருக்கிறார்கள். அப்ப அவர்களுக்கெல்லாம் செய்கை மொழி தான் புரியும். அம்மா அவர்கள் வந்து சாதாரண பிளெயின் லாங்குவேஜ்ல தான் பேசுவாங்க. அந்த இடத்தில் யார் மாற்றுத்திறனாளி? ஒரு கேள்வி இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த இடத்துல யார் மாற்றுத்திறனாளி? ஒருவேளை உலகம் மனித இனம் எவல்யூஷன்லயே காது கேட்காத மனித இனமாக பிறந்து அதுல வந்து நம்ம ஒருத்தர் மட்டும் காது கேட்கக்கூடிய திறன் இருப்பவராக பிறந்தால் அந்த உலகத்தில் யார் மாற்றுத்திறனாளி, யார் மாற்றுத்திறனாளி அல்லாதவர் அப்படிங்கிற ஒரு கேள்வி, கரெக்டுங்களா? ஒண்ணு. இதுல ரெண்டு வேரியபிள் சொன்னேன். ஒருத்தர் வந்து காது கேட்கக்கூடிய எபிலிட்டி இருக்கக்கூடியவங்க, இன்னொருத்தங்க காது கேட்கக்கூடிய எபிலிட்டி இல்லாதவர்கள். அவங்க ரெண்டு பேர் ஊடாடும் பொழுது எது மெஜாரிட்டியோ அந்த மெஜாரிட்டி எபிலிட்டி ஆகுது, எது மைனாரிட்டியா இருக்குதோ அது டிசபிலிட்டி ஆகுது. இப்ப நானே வந்து எனக்கு தமிழும் ஆங்கிலமும் தெரியும், எனக்கு மராட்டிலாம் தெரியாது. லாஸ்ட் டைம் சொன்னேன். ஒருவேளை நானே மும்பை போறேன், வண்டி வந்து நாக்பூர்ல நிக்குது. பொதுவா நான் நாக்பூர் போக மாட்டேன், அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் ஒருவேளை நிக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அங்க ஒரு மராட்டிக்காரர் ஆப்பிள் பழமும் ஆரஞ்சு பழமும் வித்துட்டு இருக்காருன்னா, அப்ப அவர்கிட்ட போய் நானு, அவர் மராட்டியிலே, அவருக்கு வயதான பெரியவர், அவருக்கு மராட்டி தான் தெரியும், எனக்கு தமிழ் அல்லது இங்கிலீஷ் தான் தெரியும். அப்ப நான் என்ன மொழியில சொல்லுவேன், அவர் அதை எப்படி புரிஞ்சுக்குவாரு? அவர் உனக்கு எவ்வளவு வேணுங்கிறது அவர் மொழியில சொல்லுவாரு. எனக்கும் காது கேட்க முடியும், வாய் பேச முடியும், அவருக்கும் காது கேட்கும், வாய் பேச முடியும். அந்த இடத்துல நாங்கள் இருவருமே மாற்றுத்திறனாளிகள. ஓ, அப்ப மாற்றுத்திறனாளியாக இருப்பவர்கள், மாற்றுத்திறன் டிசபிலிட்டி அப்படிங்கிறது உனக்கு எனக்குன்னு கிடையாது, அது ஒரு சந்தர்ப்பம் தான் தீர்மானிக்கிறது. அது பாவத்துக்கும் அந்த இதுக்கும் சம்பந்தம் இல்லைங்கிறதுக்கான முதல் விஷயம், அது நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாவதுங்க, நம்மளுடைய பிஹேவியர்னு சொல்லுவாங்க, நம்ம எப்படி அதை எதிர்கொள்கிறோம் அப்படிங்கிற பிஹேவியர். நம்ம இப்ப எப்படி பண்ணிட்டு இருக்கோம், நீ எவ்வளவு கிண்டல் பண்றோம். நான் என்னோட கல்லூரி மாணவர்கள்ட்ட சொல்லுவேன், நீ வந்து அழகான பிள்ளைகள் அழகான பையன்கள் அப்படிங்கிறத இந்த ஒரு வார்த்தை பயன்படுத்துறீங்க, இந்த ஃபிகர்னு ஒரு வார்த்தை பயன்படுத்துறீங்க, தயவு செய்து அதை பயன்படுத்தாதீங்க. ஏன்னா அது வந்து எலேட்டட், அதிகப்படுத்திய அழகியலை கொண்டு போய் விடும், அது தவறாக போயிடும். வள்ளுவர் ரொம்ப அழகா சொன்னாரு, உருவக்கேலி பண்ணக்கூடாதுன்னு வள்ளுவர் 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி உருண்டு எல்லாமே வேண்டும். இப்ப எங்களை பார்த்து உருவக்கேலியைத்தான் அந்த மகாவிஷ்ணு முன் வச்சிருக்கிறார். அதுதான் ஃபேக்ட். உருவு கண்டு எல்லாமே வேண்டும், உருள் பெருந்தேருக்கு அச்சாணி அன்னார் உடை. தப்ப நல்ல அஜானுபாகுவா இருக்கிறதோ அல்லது பெரிய தேராக இருக்கிறதோ முக்கியம் இல்ல, எவ்வளவு பெரிய தேரா இருந்தாலும் சின்ன அச்சாணி இல்லைன்னா அது கீழே விழுந்துரும். அப்ப உருவம் என்பது முக்கியம் அல்லங்கிறதையும் வள்ளுவர் ரொம்ப தெளிவா. அப்ப எதை எடுத்து பேசணும் எதை எடுத்து பேசக்கூடாது என்று இந்த அறிவிலிக்கு தெரியவில்லைங்கிறதா அந்த கோபம் தான். நான் கோபத்தை அடக்கிட்டு பேசணும். ஏன்னா எல்லா பேட்டியிலையும் நான் ரொம்ப கோபமா பேசிட்டேன்னா, ஒரு பக்கம் என்னன்னா ஆசிரியர் இருக்கிறனாலேயே லைட்டா சின்ன நடுக்கம் இருக்கு, அது மட்டும் உண்மையதான் சொல்லிக்கிறேன். மற்றவனா நான் கோபமா பேசுறேன், எங்க ஆசிரியர் இருக்கனால. அன்பு நண்பர்களே, ஒரு நிதர்சன உண்மையை சொல்றேன், ஒரு அனுபவ பகிர்வா கூட வச்சுக்கலாம். எனக்கு வந்துங்க இது பத்தின புரிதல் இல்லாம என்ன நடக்கும் அப்படின்னு சொல்றேனே. எனக்கு வந்து சின்ன வயசுல மாவு கட்டு போட்டு அது வந்து படுக்க வச்சுட்டாங்க.
கால் சரியாகும் அப்படின்னுட்டு. எனக்கு வீட்டுக்கு 4 செவுத்தை தாண்டி ஒண்ணுமே பார்க்கல. ஒரு 2 வருஷமா நான் படுத்த படுக்கையாவே இருக்கேன். அப்ப அம்மா அப்புறம் எப்படியோ கொஞ்சம் போய் ஸ்கூல்ல சேர்த்துறாங்க. நான் வெளியில போல இல்ல, எனக்கு வெளியில உலகம் போய் பார்க்கணும் அப்படின்னு ஆசை, இயல்பா வர்றதானே. அந்த ஆசையில எங்க ஸ்கூல்ல என்ன சொல்றாங்க, நான் 3ஆம் கிளாஸ் படிக்கும் பொழுது நான் வந்து என்ன டூர் கூட்டு போறோம் அப்படின்றாங்க. அவ்வளவு சந்தோஷம். எங்க அப்ப நான் சொல்றது 1987 88 அந்த டைம்ல. அப்ப பாத்தீங்கன்னா வீடியோ கோச் பஸ் இருக்கும், சாதா பஸ் இருக்கும், வீடியோ கோச் பஸ் இருக்கும். நான் அம்மாட்ட கேட்கிறேன், அம்மா வீடியோ கோச் பஸ்ல கூட்டு போவாங்களாமா? அம்மா காலையிலே எனக்கு கொண்டு போய் விட்டுருவியாமா? ரேணுகா மிஸ் வந்து டியூஷன்ல கேக்குறாங்க, நீ நாளைக்கு வருவியாடா அப்படின்ட்டு. நான் கேலிப்பர் என்பது நான் காலுக்கு போட்டிருக்க பூட்ஸ் ரொம்ப வெயிட்டா இருக்கும். நான் அதை தூக்கி ஆட்டிக்கிட்டே, மேம் நாளைக்கு நான் காலைல அம்மா வந்துருவேன் மிஸ் அப்படின்னு சொல்றேன். அப்ப ரேணுகா மிஸ் சொன்னாங்க, ஏண்டா அது எவ்வளவு வெயிட்டா இருக்கும், நீ அதை தூக்கிக்கிட்டு ஆட்டிக்கிட்டே எனக்கு சொல்ற பாத்தியா அப்படின்னு அவங்க சொன்னது எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு. அவ்வளவு ஆசையோடு இருந்தேன். நாளைக்கு வெள்ளிக்கிழமை எக்ஸ்கர்ஷன், தேர்ஸ்டே அன்னைக்கு எங்க அம்மாவை பிரின்சிபல் கூப்பிட்டு அனுப்பிச்சு எனக்கு என்ன சொல்லிட்டாங்கன்னா, பையனை கூப்பிட்டு வர வேண்டாம், வீட்டிலேயே விட்டு வந்துருங்க, அவன் வந்து அவன் எங்கேயா கீழே விழுந்துட்டான்னா எங்களுக்கு சிக்கலா போயிடும், அதனால வீட்டுல விட்டு வந்துருங்க, அவனை கூப்பிட்டு வர வேண்டாம், எக்ஸ்கர்ஷன் வேடந்தாங்களுக்கு அவனை கூப்பிட்டு போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அன்னைக்கு எங்க அம்மாவுடைய தோல்ல சாஞ்சு ஓன்னு அழுதுட்டே நான் வெளியில வந்திருக்கேன். இப்ப வரைக்கும் அந்த நான் சொல்லும் பொழுதெல்லாம் அந்த சம்பவம் என் மைண்ட்ல வருது. காரணம், அது அவ்வளவு ஆழமான தாக்கத்தை எங்கள் மனசுக்குள்ள உண்டாக்குச்சு. இது ஒரு சம்பவம். நான் தந்தை பெரியாரினுடைய வழிக்கு சட்டுன்னு வரல. ஏன்னா நம்ம பிறந்த குடும்பத்துல காலையில எழுந்திருச்சா சாமி கும்பிடணும், மத்தியானம் எழுந்திருச்சா சாமி கும்பிடுன்ற குடும்பத்துல பிறந்துட்டேன். கொஞ்சம் கொஞ்சமா தான் தந்தை பெரியாரினுடைய வழியை ஏற்றுக்கொண்டோம். அம்மா வந்து என்ன பண்றாங்க, பிள்ளைய எங்கேயாவது கூட்டு போகணும் அப்படின்னு திருச்சிக்கு போய் ஸ்ரீரங்கம் கூட்டு போறாங்க. ஸ்ரீரங்க வாசல்ல 6th standard, இது நடந்தது 4th standard, 6th ஸ்டாண்டர்ட்ல ஸ்ரீரங்க வாசல்ல அம்மா அந்த கேப் வச்சு கூட்டு போறாங்க. உள்ள போகும்போது அங்க ஒருத்தர் உட்காந்து, இதை ஷூ போட்டிருக்கான், இது ஆகமத்துக்கு ஆகாது, இதெல்லாம் போட்டு உள்ள வரக்கூடாது, நீ வெளியில போ அப்படின்ட்டாங்க. எங்க அம்மா 10th standard தான் படிச்சிருந்தாங்க. என்னைய கார்ல உட்கார வச்சுட்டு எல்லாரும் உள்ள போனாங்க. நான் போகல. ஆனா அம்மாவுக்கு வந்து நம்ம எப்படியாவது மேல கொண்டு வந்துடணும்னு ஒரு ஆசை. அம்மா என்ன செய்யறாங்க, இன்னொரு தடவை மாடியில இருந்து பார்த்தா எப்படி இருக்குன்னு சொல்லணுமா அப்படின்னு சொல்லி மேல போய் பார்க்கணும், எனக்கு உச்சி பிள்ளையார் கோயில் மேல ஏறணுமா, நீ ஏறு, உனக்கு ஏறுவியா அப்படின்னு. அம்மா ஏறிடுவேம்மா. அப்ப இந்த கேலிபர் போட்டிருந்தேன்னா ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கு இப்படி எடுத்து காலை வீசி வச்சு அந்த கம்பியை பிடிச்சி உடம்பு இப்படி உள்ள இழுக்கணும். இப்படி கிட்டத்தட்ட 300 படிகள் ஏறுறேங்க. 300 படி ஏறி கிட்டத்தட்ட 2 படி தான் இருக்கு அந்த கோயில் வாசலுக்குள்ள போறதுக்கு. நடுவுல இருக்கும் அந்த தாயுமான சுவாமி கோயில். அந்த வாசலுக்கு போகும்போது ஒரு ஐயர் வந்து, இந்த குழந்தைய ஏன் மேல கூட்டிட்டு வந்த, இவர் கால்ல அந்த ஷூ போட்டிருக்கான், இதெல்லாம் வச்சுட்டு கோயிலுக்குள்ள விட முடியாத. எங்க அம்மா வெள்ளந்தியா, அப்ப என் பிள்ளை எப்படி சாமி கும்பிடும் அப்படின்னு கீழே இருந்து மேல கோபுரத்தை பார், மேலெல்லாம் வர வேண்டிய தேவையில்லை அப்படின்னு உள்ள விட மாட்டேன்னு சொல்லிட்டாரு. 365 படி ஏறி நான் இந்த நிமிஷம் இந்த செகண்ட் வரைக்கும் அந்த கோயில் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது. இந்த 2-3 சம்பவங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். நிராகரிப்பின் வலியை உணர்ந்தவனா இந்த இவர்கள் தான் போன ஜென்மத்துல நான் செஞ்ச பாவத்தின் சம்பளமாக நாங்கள் இப்படி பிறக்கிறோம் என்கின்றவர்கள். இன்க்ளூஷன் பத்தி பேசுறதுக்கு தகுதியே இல்லாதவர்கள். இன்க்ளூஷன் பத்தி பேசுறதுக்கு தகுதியே இல்லாதவர்கள். இப்ப இவர்கள் சொன்ன வலிகள் வந்து எப்படி போய் சேரும்? மதிவதனி தோழர்கிட்ட போன்ல கூப்பிட்டு அன்னைக்கு காலையில எனக்கு ரொம்ப சந்தோஷம், மதிவதனி தோழர் பேசின பேச்சு, அந்த பிபி இருக்குதா சுகர் இருக்குதான்னு நான் சொன்னேன். நானா இருந்தா கூட அப்படி பேசிருப்பனான்னு தெரியல, அந்த சாத்து சாத்துனீங்க அந்த ஆளை. ஏன்னா அது சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, இதுல பெண்கள் நிறைய பேர் அக்செப்ட் பண்ணிக்குவாங்க, வெளியில பேசுறது கிடையாது. இப்ப மனமா திருமணமாகி மாமா புள்ள, அது இந்த குடும்பத்துக்குள்ள கல்யாணம் பண்ணாதீங்க, ஃபர்ஸ்ட் டிகிரி கன்சாங்குனியஸ் மேரேஜ், முதல் டிகிரி கல்யாணம் பண்ணீங்க, நெருங்கின சொந்தத்துல பண்ணா ஊனமுற்ற குழந்தை வருவதற்கான ஒரு 50 விழுக்காடுக்கு மேல வாய்ப்புகள் இருக்குங்கிறது அறிவியல் சொல்லுது. நம்ம அறிவியல் டெம்பர் தான், நம்ம எப்பவுமே யோசிக்க மாட்டோமே. We will only romanticize everything எமோஷனலாவே. அப்படி பண்ணி நிறைய மாற்றுத்திறனாளி குழந்தைகள் பிறந்த உடனே அந்த பொண்ணு எனக்கு இந்த பிள்ளை பிறந்துருச்சேன்னு அவ வருத்தப்படுறது ஒரு பக்கம், பாவ நான் போன ஜென்மத்துல என்ன பாவம் செஞ்சனோ, எங்க அப்பா என்னைய சொந்தக்காரங்க மத்தியில கூட்டு போக மாட்டாரு. அப்ப ரெண்டு காலும் சூம்பி இருக்கும். இப்ப நான் பேண்ட் போட்டிருக்கேன், அப்ப வந்து அது போட முடியாது, கால் சூம்பி போன கால் நல்லாவே வெளியில தெரியும், கூட்டே போக மாட்டாரு. எங்க அம்மாவுக்கு எவ்வளவு நீங்க சொன்னாலும் என் கால் நடந்திருக்கலாமேன்னு ஒரு யோசனை. என் பாட் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் வெளிநாட்டுல படிச்சேன், தோழர் சொன்ன மாதிரி வெளிநாட்டுல படிச்சேன், யூஎஸ்ல படிச்சேன், அப்புறமா இங்க வந்துதான் இதுல இருக்கிறோம், லயோலா காலேஜ்ல இன்னைக்கு வாத்தியாரா இருக்கிறேன். இதெல்லாம் ரைட். ஆனா எங்க வீட்டுக்கு ஒரு பேப்பர் வந்து வருதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு போஸ்ட் வருதுன்னா அங்க ஒரு வயசான பாட்டி வேலை சேர்ல உட்காந்துருக்கோம். அவர் போஸ்ட்மேன் வந்து, ஏம்மா இந்த தீபக் நீங்க போட்டுருக்க யாருமா அப்படின்னு கேட்டா, ஏதாவது நடக்க முடியாம தவி தவி வருவானே அவனும் அந்த பிள்ளையா, அவன் கூட அங்க இருக்குது பாரு அப்படின்னு. நான் என்ன படிச்சேன், என் கருத்தியல் என்ன, என் புரிதல் என்ன, எதுவும் இல்லை. கடைசியில நான் ஒரு ஹேண்டிகேப்டு, அது ஒரு இது பாருங்க. இது சொல்றது இத இந்த மாற்றுத்திறனாளி குழந்தைகளை பெற்ற தாய்மார்களுடைய மன வலி. இன்னொன்னு சொல்றேன், பல மாமியார்கள், இது வெளியில as a sociologist I think நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன், பல குடும்பங்கள்ல இந்த பிள்ளையை பெத்துட்டா இவ, கிராமங்கள்ல இது வெளியில வந்து அம்பலத்துல பேசுறது இல்ல, ஆனால் இந்த பிள்ளை நீதான் பெத்த என்ன, இந்த மன உளைச்சல், self inferiority, infused self inferiority complex.
இதெல்லாம் வந்து எவ்வளவு ஆழமாக இருக்கிறது என்று, அதாவது இந்த சில நேரத்துல சொல்லுவாங்க, நம்ம பைபிள்ல கூட ஒரு வார்த்தை உண்டு, இவர்கள் இன்னது செய்கிறார்கள் என்று தெரியாமல் செய்கிறார்கள் ஒரு வார்த்தை உண்டு. அது மாதிரி இவன் செய்யறதினுடைய, இவன் பேசுற பேச்சினுடைய தாக்கம் இந்த சமூகத்துக்குள்ள எவ்வளவு வேகமாக உள்ளுருவும் அப்படிங்கிறத கொஞ்சம் கூட புரியாம பேசியிருக்கிறார். 10 லட்சம் மாற்றுத்திறனாளிகளின் சார்பாக தான் இந்த கருத்துக்களை சில நேரம் என்று சொல்லுவாங்க. தீபக் தோழர், எனக்கு இதெல்லாம் தோணும், ஆனா எனக்கு பேச வரல, நல்ல வேளை நீங்க இதெல்லாம் சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா எங்களுக்கு நாங்கள் என்ன சங்கடப்படுறோம்ன்றது எங்களுக்கே தெரியாது. ஆனா but we are very heavy, மனசு அவ்வளவு ஹெவியா இருக்கு. இந்த கான்ஃபிளிக்ட் ஆஃப் தாட்ஸ் சொல்லுவாங்கல்ல, ஒரே நேரம் குமியும் அந்த தாட்ஸ். அந்த அந்த இடத்துல அந்த கிளாரிட்டி இல்லாம எங்களுக்கு போயிடும். தோழர்களே, நம்ம தமிழ்நாடு எப்பேற்பட்ட விஷயங்கள், மாற்றுத்திறனாளிகள்ங்கிற வார்த்தை சொன்னாங்களே, அதனுடைய ஆழம் சொல்றேன். லேபிளிங் தியரின்னு ஒரு தியரி கிரிமினாலஜில உண்டு. லேபிளிங் தியரினா நீ எதை சொல்லி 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 சொல்றியோ அதனுடைய உருவாகவே அவன் உருமாகி விடுவான்றது லேபிளிங் தியரியில சோசியாலஜிஸ்ட் சொல்லியிருக்கிறாங்க. இந்த லேபிளிங் தியரியில சொல்ல, நீ ஊனமுற்றவன் ஊனமுற்றவன் சொல்லிட்டே இருக்கு. எப்படி ஒரு முரண் பாருங்க. நான் என்னைய நீ பாவம் செஞ்சதுனாலதான் அப்படி பிறந்தனே சொல்லுவேன், என்னைய கழிவிறக்க பார்வையோடு தான் பார்ப்பேன், ஆனா நான் எல்லாத்தையும் உடைச்சிட்டு வெளியில வரணும், நான் பயங்கரமான வெற்றியாளனா வெளியே வரணும். எப்படி வந்து நீங்க தொடர்ச்சியாக பாவம் பண்ணவன் பாவம் பண்ணவனே சொல்லுவேன், ஆனா நான் எல்லாத்தையும் உடைச்சு வெளில வரணும். இது ஒரு யதார்த்தத்துக்கு அப்பாற்பட்ட எதிர்பார்ப்பா தெரியலையா உங்களுக்கு? அதானே யதார்த்தம். நீங்க பாருங்க, ஒண்ணு நானு சூப்பர் ஹீரோ, இல்லைன்னா நான் சூப்பர் கிரிப்பிள்டு, ரெண்டு இதுக்கும் நடுவுல. அப்ப சாதாரணமாவே நாங்க வாழ முடியாதா? அப்ப இந்த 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 பாவம் இதெல்லாம் வெளியில கொண்டு வருவதற்கு சாதாரணமான விஷயம் இல்லை. ஒரு நேம நீ மாத்துறீங்க அப்படின்னா அதனுடைய தாக்கம் எப்படி போகும்? மாற்றுத்திறனாளிகள்ங்கிற வார்த்தையினுடைய ஆழம் வந்து உங்களுக்கு நான் இன்னும் ஒரு ஜென்மம் எடுத்து சொன்னாலும் புரியாது. உண்மையிலேயே சொல்றேன், எங்களுக்கு தான் அந்த வார்த்தையினுடைய பாசிட்டிவிட்டி தெரியும். ரெண்டு இடத்துல இருக்காங்க, பீப்புள் வித் டிட்டர்மினேஷன். ஆசிரியர் ஐயா அவர்களுடைய பார்வைக்காக மோடி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் மத்திய அரசாங்கத்துல திவ்யாங்ஜன்னு மாத்திருக்காரு. அதாவது தெய்வ அம்சமுடைய சுரும்பிய காலை உடையவன் அர்த்தம். என்னுடைய அர்த்தம் திவ்யாங்ஜன். எங்களுடைய பேர் மாற்றுத்திறனாளிகள் இல்லை, அதுக்கு பேர் திவ்யாங்ஜன். தமிழ்நாடு ஒரு மாநிலம் மட்டும்தான் இந்த வார்த்தைக்கே நாங்கள் எதிர்ப்பு தெரிவிப்போம். தமிழ்நாடு ஒரு மாநிலம் மட்டும்தான், இந்தியாவில் இருக்க எந்த டிசபிலிட்டி அசோசியேஷன் சொல்லல, தமிழ்நாடுல மட்டும்தான் சொன்னோம். இந்த வார்த்தை நீ எப்படி எங்களுக்கு யூஸ் பண்ணுவேன்னு மன் கி பாத்ல பேசினாரா, உடனே கெசட்ல மாத்திட்டாங்களா? எப்படி யோசனை பாருங்க. மாற்றுத்திறனாளின்றது ஆல்டர்னேட்டிவ்லி ஏபிள் இல்லையா? இந்த வார்த்தை தமிழர்களுக்கே உண்ட பார்வைங்க, இன்றைக்கு நேற்றைக்கு இல்ல. பராந்தக சோழன் ஐயா அவர்கள் செம்மொழி மாநாடு நடத்துறாங்க. கனிமொழி மேடம் வந்து மாற்றுத்திறனாளிகளையும் செம்மொழி மாநாட்டுக்கு கூட்டு வரணும்ட்டு எங்களை வேன் வச்சு இங்க இருந்து கூட்டிட்டு போறாங்க. இது 2010ல. அப்ப குடவோலை பாலசுப்ரமணியம் ஐயா அவர்களை ஒரு அரங்கத்துல நான் சந்திக்கிறேன். அப்ப நான் கேட்கிறேன், ஆர்ட் கலை என்பதுதான் அந்த சமூகத்தினுடைய பிம்பம், அப்படி ஷேடோ அப்படின்னா சிற்பத்துல மாற்றுத்திறனாளிகள் பத்தி எங்க இருக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு. அப்ப ரெண்டு விஷயம் சொன்னார். ஒண்ணு, நொண்டி கருப்பசாமின்னு ஒரு சாமி இருக்கு போக்லோர்ல, நாட்டார் வழக்காட்டு இல்ல. இன்னொரு ஒரு கல்வெட்டுல பராந்தக சோழன், அப்ப முடமோசியாரு மாதிரியே பராந்தக சோழன் என்ன பண்ணிருக்காருன்னா 17 பார்வையற்றவர்கள் பிளஸ் ஒருத்தராக சேர்த்து 18 பார்வையற்றவர்களை அரசு வேலைக்கு நியமிச்சிருக்காங்க. அந்த குரூப்புக்கு அவர் என்ன தெரியுமா பேர் வச்சிருக்கார்? கண் காட்டுவார். கண் பார்வை இல்லாதவர்களுக்கு பராந்தக சோழன் வச்ச பெயர் கண் காட்டுவார். இது வந்து குடவோலை பாலசுப்ரமணியம் ஐயா வந்து என்கிட்ட சொன்ன விஷயம். அன்பார்ந்த தோழர்களே, மாற்றி யோசிங்கிறது ஒண்ணு இருக்குல்ல. நான் இப்ப இன்னும் வந்து சயின்டிபிக் டெம்பருக்கு இங்க வர்றேன். மாற்றுத்திறனாளிகள்கிட்ட வேலை பார்க்கறது எல்லாரும் பொதுவா என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா எமோஷனல் வேலைன்னு நினைச்சிட்டு இருக்கோம். இல்லைங்க, அது அறிவார்ந்த வேலை. நீங்கள் ரொம்ப அறிவில் சிறந்த ஆளுகளா இருந்தால் மட்டும்தான் மாற்றுத்திறனாளிகளோட வேலை பார்க்க முடியும். சிறப்பு ஆசிரியர்கள் ஒருத்தங்க இருக்காங்களா? சிறப்பு ஆசிரியர்கள், ஸ்பெஷல் எஜுகேட்டர்ஸ். அவங்க மன வளர்ச்சி பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கிற மெத்தட் எல்லாமே பயங்கர சயின்டிபிக்கா இருக்கும், அறிவியல் பூர்வமா தான் இருக்கும். உதாரணத்துக்கு சொல்றேன், ஹெலன் கெல்லர் கேள்விப்பட்டிருப்பீங்களா? 13 புத்தகங்களை எழுதிய ஹெலன் கெல்லர் அமெரிக்க ஏகாதிபத்தியத்துல ஜனாதிபதியை எனி டைம் சந்திக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர் ஹெலன் கெல்லர். ஹெலன் கெல்லர் அவர்களுக்கு கண் பார்வையும் கிடையாது, காதும் கேட்க முடியாது. அப்ப கண் பார்வையும் கிடையாது, காது கேட்க முடியாதுன்னா அவங்களுக்கு எப்படி பாடம் சொல்லி கொடுத்திருப்பாங்க? இப்ப நான் பேசுறதே இங்க செய்கை மொழிபெயர்ப்பாளர் இருந்தாங்கன்னா காது கேட்க முடியாதவங்களுக்கு சொல்லிடுவாங்க செய்கை மொழிபெயர்ப்பாளர். இப்ப கண் பார்வையும் கிடையாது, காது கேட்க முடியாதுன்னா எப்படி சொல்லுவாங்க? ஆனி சலிவன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவுக்கு டீச்சர் ஒருத்தங்க வாய்க்கிறாங்க. பிரின்சிபல் ஒரு நிமிஷம் வாங்களேன், ஒரு நிமிஷம் இல்ல இருக்கா. இப்ப இவர் தான் வந்து ஹெலன் கெல்லர் எடுத்துக்கோங்களேன். இப்ப அவங்க தான் முதல் முதல்ல என்ன கண்டுபிடிக்கிறாங்கன்னா தொடு செய்கை மொழி என்பதை கண்டுபிடிக்கிறாங்க, டெஃப் பிளைண்ட்னஸ். அப்ப இது ஏ, இது பி, இது சி, இது டி, இப்படி மடக்கலாம் தொட்டா அப்படின்னு ஒரு தொடு செய்கை. இப்ப பல பேருக்கு இன்னைக்கு தெரிஞ்சிருக்கா இல்லையா, தொடு செய்கை மொழின்னு ஒண்ணு இருக்கு. அந்த தொடு செய்கை மொழியின் மூலமாக தான் ஹெலன் கெல்லர் அவர்களுக்கு பாடம் சொல்லி தர்றாங்க. அந்த தொடு செய்கை, இப்ப அந்த புக்கை எடுத்து கீழே வைங்களேன் அப்படின்னு நான் வந்து ஒரு டெஃப் பிளைண்ட், அதாவது காதும் கேட்க முடியாது, வாய் பேச முடியாது, பார்க்க முடியாது அப்படின்னா அவருக்கு நான் சொன்ன ஒரு சிம்பிள் டாஸ்க் சொல்லணும்னா எப்படி எடுத்து வைக்க முடியும்? தொடாம எப்படி நான் சொல்ல முடியும்? அப்ப தொடு செய்கை மொழியை கண்டுபிடித்து ஒருவரை அறிஞராக்கி அவங்க 13 புக்கு எழுதி லேபருக்காக, தொழிலாளர்களுக்காக வேலை பார்க்க வச்சிருக்காங்கன்னா ஆனி சலிவன் அறிவால் யோசித்தார். நான் இன்னொன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் நண்பர்களே. நீங்க மாற்றுத்திறனாளிகளை பார்த்தோம்னா அட்லீஸ்ட் திராவிடர் கழக தோழர்களும் திமுக தோழர்களும் தலைவர் கலைஞர் அவர்களுடைய அறிவால் யோசித்த அந்த விஷயத்துல இனிமேல் ஒரு தடவை ஐயோ பாவம்ங்கிற வார்த்தை மனசால கூட உங்க மனசுல வந்துடக்கூடாது. ஏன்னா தலைவர் கலைஞர் அப்படி செய்திருக்கிறாங்க. அன்பு நண்பர்களே, அதுக்கான நியூரோ சயின்ஸ் மாத்திரம் சொல்லிக்கிறேன். 2 மினிட்ஸ் எடுத்துக்கிறேன், 2 மினிட்ஸ் தான்.
நியூரோ சயின்ஸ் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அந்த நியூரோ சயின்ஸ்ல இப்ப நீங்க இந்த பீத்தோவன் ஒருத்தர் இருக்கார், கேள்விப்பட்டிருப்பீங்களா? உலகத்தினுடைய முதல் சிம்பனி போட்ட பீத்தோவன் அப்படிங்கிறவரு காது கேட்க முடியாது, அவர் இசையையே சரியாக அறியாதவர், அதாவது சத்தத்தையே அறியாதவர் தான் பீத்தோவன். அப்ப பீத்தோவன் சத்தம்னால என்னன்னு தெரியாதவர், காது கேட்க திறனே இல்லாதவர், இசையில சூப்பர் ஸ்டாராக சிம்பனி எப்படி போட்டார்? அதாவது என்ன காரணம்னா, மூளையில மியூசிக்கை கையாளக்கூடிய அந்த பகுதி மிகச்சிறப்பாக வளர்ந்திருந்த காரணத்தினால்தான் அவர் என்ன பண்ணாரு, அந்த இசை நோட்ஸ் அவரால் போட முடிஞ்சது. It is called organic intelligence. அப்ப ஊனத்துக்கும் இதுக்கும் எங்க சம்பந்தம்? பாவத்துக்கும் ஊனத்துக்கும் சம்பந்தம் இல்ல. அப்ப இது அறிவால் வேலை பார்க்க வேண்டிய வேலை தானே. அன்பு நண்பர்களே, இன்னும் ஒன்றை மாத்திரம் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். தலைவர் இந்த தமிழ்நாட்டுல மட்டும் ஆசிரியர் அவர்கள் கண்டிப்பாக ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த வாழ்த்தை நீங்க கண்டிப்பா நேர்ல பார்த்தா சொல்லணும். தமிழ்நாட்டுல மட்டும்தான் முதுகு தண்டுவடம் உடைந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு 1 லட்சம் ரூபாய் செலவுல வீல் சேரை அரசு இலவசமாக தருது. முதுகு தண்டுவடம் உடைஞ்சா உங்களுக்கு யூரின் போறதும் தெரியாது, பாத்ரூம் போறதும் தெரியாது, பவல் அண்ட் பிளாடர் சிண்ட்ரோம். ஆனால் அவர்கள் கூட வெளியில் வருவதற்கு அறிவியலால் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு வீல் சேரை தமிழ்நாடு அரசு இலவசமாக தருகிறது. அந்த அறிவை நான் இப்ப என் கார் அங்க நான் விட்டுருக்கேன், ஃப்ரண்ட்ல விட்டுருக்கேன். நான் என் கார்ல உட்கார்ந்து நான் எல்லாம் தூக்கிட்டு போறதுக்கு தான் எங்க அப்பா ஒரு காலத்துல இவனை சுமந்துட்டு போகணுமா, அதனால இவனை வீட்டுல விட்டு போயிருமா. திருச்சியில எங்க பெரியப்பா அவர் மட்டும்தான் நாலு இடத்துக்கு என்னை கூப்பிட்டு போவார். எங்க ஒரு சில சொந்தக்காரங்க மற்றவங்க அது கூட ஒரு சில பேர் தான். எல்லாரும் என்னை தூக்கிட்டு சுமக்கிறதுக்கு பாரமா இருக்கிறேன் அப்படின்ட்டு என்னை விட்டு போயிருவாங்க. வீட்டுக்குள்ளேயே அந்த இருள் அடைஞ்ச இடத்துக்குள்ள உட்கார்ந்துருப்பேன். நண்பர்களே, உங்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி சொல்லட்டுமா? தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட ஒரு 6000 மாற்றுத்திறனாளிகள் கார் வச்சிருந்தோம். 6000. நான் சூப்பரா கார் 10 லட்சம் ரூபாய் போட்டு கார் என் சம்பாத்தியத்துல வாங்கியிருக்கேன். நாளை காலைல விழுப்புரம் போறேன். அருள்மொழி அம்மா கேட்டாங்க, எப்படி வர்றேன்? நான் என் கார்ல வர்றேம்மா, நானே டிரைவ் பண்ணி கூலிங் கிளாஸ் போட்டு ஜம்முன்னு வர்றேன். அது அறிவியலால் வந்தது, அறிவால் வந்தது, சயின்டிபிக் டெம்பரால் வந்தது. ஐயோ பாவம்னால வரல. நீ வந்து எங்களை வந்து என்ன சொல்ற, பாவத்துக்கு பிறந்து விட்டோம், அதுக்கு எங்களை மாதிரி உன்னால பேச முடியுமா? அன்னைக்கு அந்த பையன் சங்கர் எழுந்திருச்சு 2 சாத்து சாத்துனார். தமிழ்நாடே கொண்டாடிட்டு இருக்கீங்க. பகுத்தறிவினால் வந்தது. நோ, யாருக்கும் அஞ்சே எழுந்திருச்சு ஆல் are equal. சமத்துவத்தினுடைய மிகச்சரியான குரலாக ஒரு பார்வையற்ற மாற்றுத்திறனாளியுடைய குரல். இன்னைக்கு கூட தமிழ்நாடு அரசுல நான் ஒரு கோரிக்கை வச்சேன். காலேஜ்ல நான் கிளாஸ் எடுக்கிறேன், என்னுடைய மாடி லிஃப்ட் இருக்கு, பட் ஸ்டில் நான் காரை விட்டுட்டு என் கிளாஸ் போக கஷ்டமா இருக்கு அப்படின்னு நான் என்னுடைய எட்டாவது வருஷத்துல நான் எனக்கு ஒரு வீல் சேர் வேணும்னு கேட்டேன். தமிழ்நாடு அரசு எனக்கு ஒரு வீல் சேர் கொடுத்துருக்கு. இந்த வீல் சேர்ல காலேஜ் முழுக்க சுத்தி வர்றேன். அது 1,00,000 ரூபா வீல் சேர். அது அழகா சுத்தி வர்றேன், கிளாஸ்ல எடுக்கிறேன், என் கிளாஸ் பிள்ளைங்களோட டீ குடிக்க போறேன், என் ரிசர்ச் கிளாஸ் எல்லாம் நான் என்ன பண்றேன், டீ கடையில கூட உட்கார்ந்து எடுக்கிறேன். அதுக்கான காரணம் அறிவியல் பூர்வமான அணுகுமுறை தானே தவிர இவர்கள் சொன்ன மாதிரியான பாவம் அல்ல. கோயிலுக்கு விடாத இந்த இந்த எமோஷனல் ஸ்கிரிப்சர்ஸ் எங்க அம்மாவை அள வச்சுது. நான் படிச்ச படிப்பும் என்னுடைய அறிவு ஆற்றலும் என்னை முன்னேற்றியது. இப்ப எங்க அம்மா பின்னாடி உட்கார்றா, ஜம்மு அவளை கோயிலுக்கு கூட்டு போயிட்டு இருக்கேன். ஏன்னா எங்க அம்மாவுக்கு கோயில் போய் ஆகணும். அம்மாவுடைய நம்பிக்கையை நான் ஒண்ணும் செய்ய முடியாது. ஆனால் அம்மாவுக்காக நான் அம்மாட்ட அப்பப்ப சொல்லுவேன், அம்மாவாசைங்கிறிய இன்னைக்கு நான் கார் ஓட்டுறேன், நீ தான் பின்னாடி உட்காந்துருக்க பாத்துக்க. அம்மாவை நீ கும்பிடாதுன்னு சொன்னா கோவப்படுவான். அதனால அவள்கிட்ட அப்படி சொல்ல மாட்டேன். அறிவு தான் என்னை முன்னாடி போயிட்டு இருக்கு. அன்பு நண்பர்களே, தமிழகம் முழுக்க ஏன்னா ஐயா ஆசிரியர் அவர்கள் என்னை அழைச்சதுல இது முதல் தடவை இல்லை. இந்தியாவினுடைய வரலாற்றுல மாற்றுத்திறனாளிகளுக்கும் அரசியல் பங்கேற்பு வேணும். எப்ப எங்க வரைக்கும் போயிட்டார் ஆசிரியர் பாருங்க. அரசியல் பங்கேற்பு வேணும் என்று அரசியல் மாநாடு நடத்தி அதனுடைய தலைமையாக நின்று மாற்றுத்திறனாளிகளுடைய குரலாக அன்றைக்கும் ஒலித்தார், இன்றைக்கும் ஒலித்திருக்கிறார் தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள். அன்பார்ந்த வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் சொல்லி 51AH என்பது விளிம்பு நிலை மக்களுக்கு உண்மையிலேயே மிக தேவையான ஒன்று என்பதை சொல்லி வாய்ப்புக்கு விடைகள் நான் நன்றி கூறி விடையளிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நண்பர்களே, ஆஸ்திரேலியாவில் உள்ள பெரியார் அம்பேத்கர் தாட் சர்க்கிள் என்ற பெரியார் அம்பேத்கர் சிந்தனை வட்டத்தின் சார்பாக இவ்வளவு சிறப்பாக பேசிய தம்பி தீபக் அவர்களுக்கு மாலைக்கு பதிலாக 50 ஆஸ்திரேலிய டாலர்கள் அளிக்கிறோம்.